அனைவருக்கும் வணக்கம். பல்லி நமது உடலில் விழுந்தால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். பல்லி நமது கழுத்தின் இடது பக்கம் விழுந்தால் வெற்றி கிடைக்கும். நமது மார்பின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் சுகம் கிடைக்கும். மார்பின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் லாபம் கிடைக்கும். காதின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் லாபம் கிடைக்கும். காதின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் ஆயுள் விருத்தியாகும். நமது மணிக்கட்டின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் கீர்த்தி உண்டாகும். கபாலத்தின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் பணவரவு உண்டாகும். பிருஷ்டத்தின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் செல்வம் பெருகும். பிருஷ்டத்தின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் சுகம் கிடைக்கும். தோளின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் வெற்றி கிடைக்கும். வலது கண் பக்கம் பல்லி விழுந்தால் சுகம் கிடைக்கும். வயிற்றின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் மகிழ்ச்சி உண்டாகும். நெற்றியின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் லட்சுமிகரம் உண்டாகும். நெற்றியின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் கீர்த்தி உண்டாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.